உலங்காத்தான் ஊத்தங்கரை பக்கத்திலே ஆத்தங்கரை, உலங்காத்தான் ஊத்தங்கரை பக்கத்திலே ஆத்தங்கரை. தினம் தினம் தான் என்ன மட்டும் நீதான் புள்ள பார்க்க வர, தினம் தினம் தான் என்ன மட்டும் நீதானும் பார்க்க வர. ஒழுங்காத்தான் ஊத்தங்கரை பக்கத்திலே ஆத்தங்கரை. உனக்காக காத்திருக்க ரொம்ப நேரம் பார்த்திருக்கேன், உனக்காக காத்திருக்க வழிய வழிய பார்த்திருக்கேன். எங்க போன வரலடி எனக்கு மனசு சரியில்லையடி, எங்க போன வரவில்லையே எனக்கு மனசு சரியில்லையே. ஒழுங்காத்தான் ஊத்தங்கர பக்கத்திலே ஆத்தங்கர, தினம் தினம் என்ன மட்டும்தான் நீ தாண்டி பார்க்க வர. கஞ்சி கொண்டு வர என்ன சொல்லிவிட்டு போனவளே, இன்னும் என்ன செய்யறன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. உனக்காக காத்திருக்கேன் கண்ணு ரெண்டு பூத்திருச்சு, உன்னை இங்கு பார்த்து பார்த்து என் மனசுதானும் வேர்த்திருச்சு. வாடி புள்ள ஏன் வாடி புள்ள எங்க இருக்க நீ சொல்லு புள்ள, வாடி புள்ள ஏ வாடி புள்ள எங்க இருக்க நீ சொல்லு புள்ள. உன்னை மட்டும் தாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த மனசுக்குள்ள. ஒழுங்காத்தான் தங்கற பக்கத்திலே ஆத்தங்கர, தினம் தினம் என்ன மட்டும் தாண்டி நீதானும் பார்க்க வர. ஒழுங்காத்தான் ஊத்தங்கர பக்கத்திலே ஆத்தங்கர. வருவ வருவ இன்னும் உனக்காக காத்திருக்கேன், வேற எந்த பொண்ணா நானு ஏறெடுத்து பார்த்திருக்கேன். வருவ வருவ இன்னும் உனக்காக காத்திருக்கேன், வேற எந்த பொண்ணா நானு ஏறெடுத்து பார்த்திருக்கேன். என் மனசுக்குள்ள நீ மட்டும்தான் எட்டு திக்கும் தெரியுமாடி, உன்னை பத்தி எனக்கு மட்டும் நல்லாதான் புரியுமாடி. ஒழுங்காத்தான் ஊத்தங்கர பக்கத்திலே ஆத்தங்கர, தினம் தினம் என்ன மட்டும் தாண்டி ஆசையோடு பார்க்க வர. நேரம் நேரம் ஆக ஆக என் மனசு நோக நோக, நேரம் தானும் ஆக ஆக என் மனசு நோக நோக. மனசு தானும் சரியில்லையே எனக்கு தானும் புரியலையே, உன் முகத்தை பார்த்தா போதும் எனக்கு மனசு சரியாகும். ரெண்டு பேரும் பேசினா போதும் என் மனசு குறை தீரும். ஒழுங்காத்தான் ஊத்தங்கர பக்கத்திலே ஆத்தங்கர, தினம் தினம் என்ன மட்டும் தாண்டி ஆசையோடு பார்க்க வர. ஒழுங்காத்தான் ஊத்தங்கர பக்கத்திலே ஆத்தங்கர.